வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்ருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து முப்பது வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, அதாவது தேய்பிற தசமி திதியில் பிறந்தக்கூடிய உங்களுக்கு பூர நட்சத்திர சிம்மராசி அமையக்கூடிய அமைப்பு. இந்த சிம்மராசிக்கு யார் சந்திராசிரமமாக அமைவா அப்படின்னு சொன்னால் மீனராசி சந்திராசிரமமாக அமையக்கூடியது. மோ டா டி டூ இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பூர நட்சத்திர சிம்மராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அசுவினி நட்சத்திர மேச ராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி கேட்ட நட்சத்திர விருச்சக ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. இந்த கேட்ட நட்சத்திரத்தில் அதிர்ஷ்ட புள்ளி அமைஞ்சதுனாவே அவங்க வாங்கி விற்கக்கூடிய தொழில்கள் எது வேணாலும் செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் கடல் கடந்து வாணிபம் செஞ்சாங்கனாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குபேர புள்ளி பார்த்தீங்கன்னா அசுவினி நட்சத்திரத்தில் உட்காந்துக்கிறதுனால நூல் துணி சம்மந்தப்பட்டது இன்னும் எக்ஸ்போர்ட்டுக்கு இம்போர்ட்டுக்கு இது பண்ணிங்கனாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, பூர நட்சத்திர சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு எடுத்தோடனே தசாபுத்தி சுக்கிர தசை ஒன்று நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் சூரிய தசை ஒரு ஆறு வருஷமும், சந்திர தசை ஒரு பத்து வருஷமும், செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும் இப்போதைக்கு தசாபுத்தி நடத்திட்டு இருப்பாங்க. இப்போ செவ்வாயை பொறுத்தளவுக்கு எந்த லக்னத்துக்காரங்க பாதிப்பாங்கன்னா, ஒன்று மிதுன லக்னம், இன்னொன்று கன்னி லக்னங்க. இது ரெண்டுக்கும் ஆறு கெட்டாக உட்காந்துருப்பாங்க. அதனால் இந்த ரெண்டு லக்னம் பாதிக்கப்படும். மகரம் கும்பமும் கொஞ்சம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எப்படியெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னால், ஒன்று இவங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனை வந்து சேருங்க, கடன் நோயோ கொடுக்குங்க, கணவன் மனைவிக்கு இடையில மனஸ்தங்கடங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ச ஒரு சில சமயத்தில் ஊர் விட்டு தேசம் விட்டு போகக்கூடிய அமைப்பையும் உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான கோளாறு பிரச்சனை, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்குது. டிரைவிங் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியது, வியாபாரம் சம்மந்தப்பட்டது எது வேணாலும் வாங்கி விற்கலாம். முப்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு சொந்த தொழிலாகாது. இதுக்கு மேலே நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அருமையான லாபத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்சவங்களா இருப்பாங்க. ஆனால் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களோட வயசில் மூத்த பெண்களோட சகவாசமும் தாம்பத்தியமும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. நீங்களும் நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரன். பொண்டாட்டி உங்களை விட்டே கொடுக்க மாட்டா. ஒரு சில சமயத்தில் இரத்த அடைப்புகள், குழாய் இரத்த குழாய் அடைப்பு ஏற்படுங்க. அதனால் இதயம் சம்மந்தப்பட்டதோ மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப நல்லவங்க, அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். நல்ல ஒரு ஆசிரியர் தான் நீங்கள். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை இருந்தது அப்படின்னாலும் அதுவும் இன்னும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, ஒரு சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் தடப்படக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
இதுவே கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா சித்திரைக்கு மேலே திருமண யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், மறுமணம் செய்யக்கூடிய யோகம், விபத்து யோகம் எல்லாமே உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு சித்திரைக்கு மேலேங்க, வர சித்திரைக்கு மேலே இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வேறு மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாதகத்துக்கு பார்த்திங்கன்னா இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் பிரசன்னம் ஃப்ரீயாகவும் பார்த்து கொடுத்துருக்கோம். வாஸ்து பார்க்குறதுக்கு ரெண்டாயிரரூவா வாங்கிட்டு இருக்கிறோம். யாருமே தேவைப்பட்டால் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.